السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனத்தை உரித்தாக்கியவனாக. மேலும் அல்லாஹ் ஜல்லஷானுவத்தாலா நம்ம எவ்வாறு இங்கு ஒன்று கூட்டினானோ அதே போன்று நாளை சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது இந்த உரையும் ஆரம்பம் செய்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நோன்பாளிகள் கட்டாயமாக பேண வேண்டிய ஒழுங்குமுறைகளை பற்றி பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினம் நோன்பாளிகள் தொழுகையினுடைய விஷயத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். அதே போல் இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது நோன்பாளிகள் அல்லாஹும் அவனுடைய தூதரும் தடுத்துள்ள சொற்களிலும் தடுத்துள்ள செயல்களிலும் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும். அதாவது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எந்தெந்த செயல்களெல்லாம் தடுத்துள்ளார்களோ, எந்தெந்த செயல்களெல்லாம் தடுத்துள்ளார்களோ அது அனைத்தையும் நோன்பாளி தவிர்த்து இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். உதாரணமாக எதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னால், இந்த பொய் பேசுவதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பொய் பேசுவதை ஒரு நோன்பாளி முற்றிலுமாக தவிர்ந்திருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த பொய் என்பது நடந்த விஷயத்தை நடக்காததை போலவும் நடக்காத விஷயத்தை நடந்ததை போலவும் சித்தரித்து கூறக்கூடிய ஒன்றாக இந்த பொய் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இந்த பொய்களிலே மிகவும் கொடுமையான பொய் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் பொய் சொல்வது. எப்படி? உதாரணமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை தடை செய்திருப்பார்கள். அந்த விஷயத்தை என்ன பண்ணுறது, நம்ம ஹலால் என்று சொல்லிவிடுவது. மேலும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை ஹராம், அது ஹலால் ஆக்கியிருப்பார்கள். அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணிடுறது, ஹராம் என்று சொல்லிடுவது. இப்படி சொல்லக்கூடியவர்கள் பற்றி அல்லாஹ் அவனுடைய அருமறையாம் திருமறையிலே சொல்லி காட்டும் போது சொல்லி காட்டுகின்றான், வலா தகூலு லிமா தசிஃபு அல்சினத்துக்குமுல் கதிப். நீங்கள் சொல்ல வேண்டாம், உங்களுடைய நாவுகள் கூற வேண்டாம். என்னது தெரியுமா? ஹாதா ஹலாலுன் வஹாதா ஹராமுன். இது ஆகுமாக்கப்பட்டது, இது ஆகுமாக்கப்பட்டதல்ல, தடுக்கப்பட்டது என்று உங்களுடைய நாவுகள் தன்னிச்சையாக எதையுமே கூற வேண்டாம், தன்னிச்சையாக எதையும் கூறாதீர்கள். அப்படி நீங்கள் கூறினீர்கள் என்று சொன்னால் லி தஃப்தரு அலல்லாஹில் கதிப், நீங்கள் என்ன பண்றீங்க, அதனால அல்லாஹ்வின் மீது பொய்யை சொன்னவர்களாக நீங்கள் ஆகிவிட நேரிவிடும். இன்னல்லதீன யஃப்துரூன அலல்லாஹில் கதிப், நிச்சயமாக யார் அல்லாஹ்வின் மீது பொய்யை சொல்லுகிறார்களோ, அதாவது அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டுகிறார்களோ, பொய்யை புனைத்து கூறுகிறார்களோ, லா யுஃப்லிஹூன், அவர்கள் ஒரு பொழுதும் வெற்றி அடைய மாட்டார்கள். மத்தாஉன் கலீல், அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வது வேண்டாம், சில காலமாக இருக்கலாம், சில காலம் அவர்கள் சுகபோகமாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விடலாம். வலகும் அதாபுன் அலீம், நாளைக்கு அவங்க நம்ம இடத்துல வரும் பொழுது அவர்களுக்கு கடுமையான வேதனை, துன்புறுத்தக்கூட வேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆக அன்புமிக்க சகோதரர்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கு தெளிவாக தெரிகிறது என்று சொன்னால் நாம் அதை பிறருக்கு சொல்ல வேண்டும்.
மேலும் யாராவது நம்மிடத்தில் வந்து கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், நம்மிடத்தில் வந்து யாராவது ஒருவர் ஒரு மார்க்க விஷயத்தை பற்றி கேள்வி கேட்கக்கூடியவராக இருந்தார் என்று சொன்னால், அந்த விஷயம் நமக்கு தெரிகிறது என்று சொன்னால் அதை சொல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதை தடுத்துக் கொள்ள வேண்டும். மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, மன் கதிப அலைய முத்தஅம்மிதன் ஃபல்யதபவ்வவு மக்அதஹு மினன் நார். யார் என் மீது வேண்டுமென்றே பொய் சொல்லுகின்றாரோ, யார் என் மீது பொய்யை இட்டு கட்டுகிறாரோ அவர் தன்னுடைய இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடியவராக இருந்தார்கள். அன்புமிக்க சகோதரர்களே, நம்மிடத்தில் யாராவது வந்து மார்க்கத்து சம்பந்தமாக கேள்விகள் கேட்டால் நாம் அதை தன்னிச்சையாக எந்த ஒரு பதிலும் சொல்லிவிடக்கூடாது. நமக்கு தெரிந்த விஷயத்தை எதையும் சொல்லிவிடக்கூடாது. மார்க்கத்திலே நமக்கு சரியான முறையில் அறிந்திருந்தால் மட்டும்தான் அதற்குரிய விஷயத்தை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அப்படி அவர்கள் கேட்கக்கூடிய விஷயம் நமக்கு தெரியவில்லை என்று சொன்னால் நாம் அவர்களிடத்தில் எல்லாம் அறிந்தவர்களைப் போல் காட்டிக்கொள்ளாமல் எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவதுதான் சிறந்தது. உதாரணமாக நம்ம யாரை எடுத்துக்கொள்ளலாம் தெரியுமா? இமாம் மாலிக் ரஹிமத்துல்லாஹி அலைஹி அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர் மிகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிமாக இருந்தார்கள். மிகப்பெரிய ஒரு ஆலிமாக திகழ்ந்த ஒரு இமாமாக இருந்தக்கூடியவர் யார்? இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களிடத்தில் ஒரு 40 விதமான கேள்விகள், 40 விதமான ஃபத்வாக்கள் கேட்கப்படுகிறது. அவர்கள் அதற்கு 4 கேள்விகளுக்கு மட்டுமே பதில் சொல்கிறார்கள். மீதி 36 கேள்விகளுக்கு அவர்கள் தெரியாது என்பதாகத்தான் சொல்கிறார்கள். அனைத்தையும் அறிந்தவர்கள், அதாவது அதிகமான கல்வியை கற்றவர்கள் கூட தனக்கு தெரியாத விஷயத்தை தெரியாது என்பதாகத்தான் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக நமக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை என்று சொன்னால் அது தெரியவில்லை என்பது சொல்வதுதான் சிறந்ததாக இருக்கிறது. அன்புமிக்க சகோதரர்களே, அப்படி நாம் தன்னிச்சையாக ஏதாவது சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அது நாம் அல்லாஹ்வின் மீதும் அவனது தூதர் மீதும் பொய் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அன்புமிக்க சகோதரர்களே, நாம் சற்று சிந்தித்து கொண்டே எந்த ஒரு மார்க்க விஷயமாக இருந்தாலும் சற்று சிந்தித்து பார்த்தே பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் மீதும் பொய் கூறிவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு நரகம்தான் இருப்பிடமாக இருக்கிறது. அன்புமிக்க சகோதரர்களே, மேலும் அல்லாஹ்வினுடைய தூதர் இந்த பொய்யை குறித்து சொல்லும் பொழுது சொல்லி காட்டுகிறார்கள், ஐயாக்கும் அல் கதிப், உங்களை நான் பொய்யை விட்டு எச்சரிக்கை செய்கின்றேன். நிச்சயமாக அந்த பொய் எப்படிப்பட்டது தெரியுமா? ஃபைனல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர், நிச்சயமாக பொய் என்பது உங்களை பாவத்தின் பக்கம் வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன்னார், நிச்சயமாக பாவம் என்பது, தீமை என்பது உங்களை நரகத்திற்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மிக்க சகோதரர்களே, இந்த பொய் என்பது நம்மை நரகத்திற்கு அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. மார்க்கத்திலே நமக்கு ஒரு விஷயம் தெரியவில்லை என்று சொன்னால் தெரியவில்லை என்று சொல்ல வேண்டும், தெரியாது என்று சொல்ல வேண்டும். அதை நாம் தேவையில்லாமல் அதிலே மூக்கு நுழைத்தோம் என்று சொன்னால், நாம் அப்படி ஏதாவது தன்னிச்சையாக சொன்னோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நாம் இட்டுக்கட்டி சொல்வதை போல ஆகிவிடும். அதற்கு பிறகு நம்முடைய இருப்பிடம் நரகமாக ஆகிவிடும். அன்புமிக்க சகோதரர், அல்லாஹ் தஆலா அதை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். இது நோன்பாளி கட்டாயமாக பேண வேண்டிய ஒழுங்குமுறைகளிலே இரண்டாவது ஒழுங்குமுறையாக இருக்கிறது. அடுத்து மூணாவது ஒழுங்குமுறையை பார்த்தோமே என்று சொன்னால், புறம் பேசுவது, இது நோன்பாளிகளிடத்திலே, அதாவது பெண்களிடத்திலே அதிகமாக காணப்படுவதை பார்க்கலாம். நான் எல்லா பெண்களையும் சொல்லவில்லை அன்புமிக்க சகோதரிகளே, எல்லா பெண்களையும் நான் குறித்து சொல்லவில்லை, அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர. ஆனால் அநேகமான பெண்கள், அதிகமான பெண்கள் இந்த புறம் பேசுவதை அவர்களுடைய பழக்க வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். மேலும் இந்த புறம் பேசுவது என்பதற்கு உதாரணம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ, உங்களுடைய சகோதரனோ சகோதரியோ அவரை பற்றி பேசுவது எப்படி, அவர் வெறுக்கக்கூடிய விஷயத்தை என்ன பண்ணுறது, அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பேசுவது, அல்லது அவருடைய உடல் அமைப்பில் அவர் வெறுக்கக்கூடிய வார்த்தையை எப்படி உதாரணமாக நொண்டி என்பதாகவும் குருடன் என்பதாகவும் அவர் என்ன பண்ணுறது, இழித்து சொற்களாக, எதை இழிவு சொற்களை கொண்டு அவர் என்ன பண்ணுவது, நம்ம பேசுவது அவர் இல்லாத இடத்திலே, அல்லது அவருடைய தோரணையை வைத்து ஏதாவது பேசுவது, அல்லது அவருடைய தோரணையை வைத்து எப்படி முட்டாள் போகிறான், முட்டாளாக இருக்கான் பாரு, என் தம்பி இருக்கானே முட்டாளாக இருக்கான், என்னுடைய சகோதரன் இருக்கானே, என்னோட சகோதரி இருக்கான முட்டாளாக இருக்கா, அவன் என்னது தீயவளாக இருக்கா, அவன் பைத்தியக்காரியாக இருக்கா என்பதாக அவன் வெறுக்கக்கூடிய வார்த்தைகளை சொல்வது எல்லாம் என்னது இந்த புறத்தில் அடங்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அன்புமிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இந்த புறத்தை பற்றி கேட்கப்படுகிறது. இந்த புறத்தை குறித்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வினவப்பட்ட பொழுது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய சகோதரனை பற்றி அவன் வெறுக்கும் விஷயத்தை நீ கூறுவதுதான் புறம் என்பதாக சொன்னார்கள். உடனே சகாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்கள் பேசக்கூடிய அந்த சொல் அவரிடத்தில் இருந்தாலுமா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ சொல்லக்கூடிய சொல் அவனிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நீ அவனை பற்றி புறம் பேசிவிட்டாய். அவன் இல்லாத இடத்திலே நீ சொல்லக்கூடிய சொல் அவனிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் நீ அவனை பற்றி புறம் பேசிவிட்டாய். அப்படி அவனிடத்தில் அது இல்லை என்று சொன்னால் நீ அவனை பற்றி அவதூறு கூறிவிட்டாய் என்பதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புமிக்க சகோதரரே, இந்த புறத்தையும் அவதூறையும் குறித்து, இந்த அவதூறையும் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அவனுடைய திருமறையிலே மிக அருவருக்கத்தக்க ஒரு மனிதரோடு ஒப்பிட்டு சொல்கின்றான். அந்த அருவருக்கத்தக்க மனிதர் தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடக்கூடிய, தன்னுடைய சகோதரனுடைய இறைச்சியை சாப்பிடக்கூடிய அருவருக்கத்தக்க ஒரு மனிதனோடு ஒப்பிட்டு சொல்கின்றான். எப்படி அல்லாஹ் தஆலா அவனுடைய அருள்மறையாம் பொதுமறையிலே சொல்லுகின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களிலே என்னது சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம், உங்களில் ஒருவர் மற்றவரை பற்றி புறம் பேச வேண்டாம். அயுஹிப்பு அஹதுக்கும் ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தன், உங்களிலே யாராவது தன்னுடைய சகோதரனுடைய அந்த மாமிசத்தை திங்க யாராவது விரும்புவாரா? அந்த இறைச்சி யாராவது திங்க விரும்புவாரா? ஃபகரீகுத்துமூஹு, அவர் அதை வெறுக்கக்கூடியவர் தானே இருப்பார், நீங்கள் அதை வெறுக்கக்கூடியவர்களாக தானே இருப்பீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். அன்புமிக்க சகோதரர்களே, யார் புறம் பேசுகிறார்களோ அவர்கள் தன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை தின்றவர்கள் போல, அருவருக்கத்தக்க செயல்களை செய்தவர்கள் போல மாறிவிடுகிறார்கள். அன்புமிக்க சகோதரர்களே, நாளைக்கு மறுமை நாளிலே இந்த புறத்திற்கும் அவதூறுக்கும் என்ன தண்டனை தெரியுமா? அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்திற்கு செல்லும் பொழுது, மிஅராஜுடைய பயணத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது ஒரு கூட்டத்தை பார்க்கிறார்கள்.
அந்த ஒரு கூட்டத்தை கடந்து செல்கிறார்கள். அவர்களுடைய நெகங்கள் எல்லாம் செம்பாலான தகடுகளாக இருக்கிறது. அவருடைய நகங்கள் எல்லாம் செம்பாலான தகடுகளாக இருக்கிறது. அது அந்த நகத்தை வைத்துக்கொண்டு தம் முகத்தையும் தன் நெஞ்சத்தையும் தன் நெஞ்சையும் அவர்கள் கீறி கிழித்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய சதையை பிரித்து எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். அதை பார்த்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, யார் இவர்கள், யார் இவர்கள்? தன்னுடைய கையை வைத்துக்கொண்டு தன்னுடைய நகத்தை வைத்து தன்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சதையை பீத்து எடுக்கிறார்களே, தன்னுடைய நெஞ்சில் இருக்கக்கூடிய சதையை பீத்து எடுக்கிறார்களே, யார் இவர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் உலகத்திலே வாழும் பொழுது பிற மனிதரினுடைய சதைகளை தின்று கொண்டிருந்தவர்கள். பிற மனிதனுடைய சதைகளை தின்று கொண்டிருந்தவர்கள் எப்படி தெரியுமா? அவர்கள் தன்னுடைய பிற மனிதனுடைய கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடியவர்களாக, சீர்குலைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அன்புமிக்க சகோதரர்களே, நாம் புறம் பேசுவது என்பது, அவதூறு பேசுவது என்பது, நாம் நாளை மறுமையிலே நம்முடைய முகத்தையும் நம்முடைய நெஞ்சையும் நாமே கிழித்துக் கொள்வதற்கு, நாமே கிழித்துக் கொள்ளக்கூடிய தண்டனை வழங்கப்படுகிறது அன்புமிக்க சகோதரர்களே. ஆகையால் இது போன்ற இந்த விஷயங்களை விட்டு நோன்பாளி முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டும். இந்த நோன்பாளி இந்த நோன்பு காலத்திலே மட்டும் விலகி இருக்கக்கூடாது. அவன் வாழ்நாள் முழுவதும் அவன் மரணிக்கும் வரை இது போன்ற விஷயங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் இன்னும் இதை போன்று 2-3 விஷயங்கள் இருக்கிறது நோன்பாளிகள் கட்டாயமாக பேண வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்று இன்னும் இதை போன்று 2-3 விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை என்ன பண்ணுவோம், வரக்கூடிய நாள்களிலே பார்ப்போம். எனவே எதை கேட்டோமோ அதை விட்டு முற்றிலுமாக விலகியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். மேலும் அந்த செயல்களை எதை கேட்டோமோ அதை என்ன பண்ண நம்முடைய வாழ்விலை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.